அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாஜக தலைவர் Annamalai கடந்த ஏப்ரல் 14ஆம் தேதி DMK Files என்கிற பெயரில் திமுக மூத்த நிர்வாகிகளின் சொத்து பட்டியலை வெளியிட்டிருந்தார். இது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் திமுகவினர் Annamalai க்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தனர். மேலும் நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கும் தொடரப்பட்டிருந்தது. இதையடுத்து கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் ஆளுநர் RN ரவியை சந்தித்து திமுகவின் முறைகேடு புகார்களை அளித்தார் Annamalai. திமுக அரசின் செயல்பாடுகள், அமைச்சர்களின் சொத்து பட்டியல்கள் அடங்கிய மனுக்களை இரும்பு பெட்டியில் வைத்து ஆளுநரிடம் கொடுத்தார் Annamalai. அதன்பின் தனது எக்ஸ் தள பக்கத்திலும் பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் திமுகவின் ஊழல் பட்டியலின் அடுத்த கட்டமாக DMK Files 3 என தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் திமுக MP TR balu, முன்னாள் டிஜிபி Jaffar sait ஆகியோரின் தொலைபேசி உரையாடல்கள் இடம்பெற்றுள்ளன. அவர்கள் இருவரும் பேசியது தொடர்பான கூடுதல் விவரங்களை வரும் நாட்களில் வெளியிடுவதாக Annamalai தெரிவித்துள்ளார்.
DMK Files part 3 வெளியிட்டிருக்கும். பொங்கல் தொகுப்பு. இந்த பார்ட் 3 பாத்தீங்கன்னா கொஞ்சம் நீளமா இருக்கும். பார்ட் 3 வந்து பார்ட் 1 வந்து வெளிப்படையான சொத்து, பார்ட் 2 பினாமி சொத்து, பார்ட் 3 ஒரு DMKங்கிற கட்சி எப்படி அப்படிங்கறத காட்ட ஒரு சின்ன முயற்சி எடுத்திருக்கும். இன்னைக்கு நம்ம ரிலீஸ் பண்ணிருக்கிற டேப், 4 மணிக்கு நம்ம ரிலீஸ் பண்ணிருக்கக்கூடிய டேப் பாத்தீங்கன்னா, 2G case நடந்த பொழுது 2010-11 காலகட்டத்தில் எப்படி தமிழகத்தினுடைய அரசியல்வாதிகள் சிபிஐடியே கூப்பிட்டு சொல்றாங்க, இன்னைக்கு ரைடு வராத நாளைக்கு வா. தமிழ்நாட்டினுடைய நம்பர் 1 லீடர் சொல்றாங்க, நாளைக்கு வேண்டாம், நாளானைக்கு மீனவர்கள் எல்லாம் போராட்டம் பண்றாங்க இலங்கைக்கு எதிர்த்து, நாளானைக்கு ரைடு பண்ண அந்த நியூஸ் ரெண்டையும் கலந்து மீனவர்கள் நியூஸ் ஆக்கி விட்டுறலாம், அப்ப ரைடு வர சொல்லு. எப்படி மக்களை முட்டாளாக்குவதுன்னு அரசியல்வாதிகள் பேசுறாங்க.
ஆ சொல்லுங்க.
சிஎம் பேசினாங்க சார்.
ஆ
ஊட்டியிலேருந்து ஆடிட்டர் வந்து தரான்னு செக்கப் பண்ணிக்கிட்டு
நான் வந்து அவர் வந்து 1:30 1 மணி 1:30 மணி தான் வருவார்.
அன்றைக்கே அதை முடிச்சிடலாம், அந்த ஃபிஷர்மேன் இதோடய அப்படியே கேமஃப்ளாஜ் ஆகிட்டோங்கிறாங்க.
கிருஷ்ணன் கூடவா? அதுக்கா?
இன்றைக்கே பண்ணிட்டோம்னா
ஆ ஆ.
ஃபிஷர்மேன் இஷ்யூலேயே அப்படியே அது கேமஃப்ளாஜ் ஆகிடும் அப்படிங்கிறாங்க.
சரி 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 சரி.
Yes sir, yes yes sir.
அப்போ சொல்லிடலாம், அது ஒன்று போய் சொல்லிடலாம்.
ஆ ஆ சொல்லுங்க.
அவங்க தயாராக இருக்கணுமா கேட்டு சொல்லுங்க.
எங்கே சார்?
இப்போ தான் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டேன். இங்கே அவங்க தயாராக இருக்காங்கன்னா நம்ம.
நம்ம பீப்புள்
ஆமாம் ஆமாம்.
இப்போ நான் சரத்துக்கு அடிச்சு அடிக்கிறேங்க சார்.
அவங்க ஓகேன்னு சொன்னால் உடனே கம்யூனிகேட் பண்ணிடலாம்.
ஆ yes sir.
Okay.
சரி, thanks.
சிங்கத்தின் வேட்டை தொடரட்டும். நன்றி.